ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் 70வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாட்டிலே திருவரங்கத்தமுதனார் ராமானுஜர்ட்ட பிரார்த்திக்கிறார், அடியேன் ரொம்ப தாழ்ந்த பள்ளமாக இருக்கிறேன், ரொம்ப பள்ளம்னு சொல்லி அடியனை விலக்காமல் நீங்கள் உயர்ந்த மேகமாக இருக்கிறீர்கள். மேகமாகிய நீங்கள் உங்கள் அருள்மழையை இந்த பள்ளத்தின் மீது பொழிந்தால் அந்த அருள்மழையை இட்டு என் குறைங்கிற பள்ளத்தை நிரப்பி அடியனையும் உயர்த்திடலாமே. அப்ப ரொம்ப தாழ்ந்தவனை ரொம்ப உயர்ந்தவன் தள்ளி விடுவது பெருமை இல்லை, ரொம்ப தாழ்ந்தவனை ரொம்ப உயர்ந்தவன் கை கொடுத்து உயர்த்தி விடுவதுதானே பெருமை. இந்த இடத்துல திருவரங்கத்தமுதனார் தம்மை தாழ்த்தி சொல்லிக்கிறார்னா அவர் தாழ்ந்தவர்னு அர்த்தமே கிடையாது. இதெல்லாம் நம்ம சார்புல சொல்றார், இது நமக்கு பொருந்தும். அப்போ வாருங்கள், இந்த பாட்டுல நாம எல்லோரும் ராமானுஜர்ட்ட பிரார்த்திப்போமா? நாம எல்லோரும் பள்ளம் போல இருக்கோம், அந்த குழி மாதிரி அவ்வளவு குறைகள் நம்ம கிட்ட இருக்கு. ராமானுஜருங்கிற அந்த ஒரு மேகம்தான் அருள் என்ற மழையை பொழிந்து எப்படி ராமபிரான் கற்களையும் மலைகளையும் மரங்களையும் இட்டு கடல்ல அணை கட்டி சேது பாலம் அமைத்தானோ, அப்ப அங்கே என்ன பண்ணான், மரங்களையும் கல்லையும் மலையையும் இட்டு கடல்ல உள்ள அந்த பாதையை அடைத்து சேத்து கட்டினான். அது போல ராமானுஜர் தம்முடைய அருள்மழையை பொழிந்து இந்த நம்முடைய குற்றம் என்ற குழிகளை எல்லாம் அடைத்து இந்த பள்ளத்தை மேல கொண்டு வரணும்னா அவரால் தான் முடியும். அதை பிரார்த்திப்பதுதான் 70வது பாசுரம். தாழ்ந்தவனான அடியனுக்கு உயர்ந்தவரான ராமானுஜர் அருள் புரிய வேண்டும். என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல் குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம், அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலம் உளதே, உன் பெரும் கருணை தன்னை என் பார்ப்பர் இராமானுசா உன்னை சார்ந்தவரே. என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம், அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே, உன் பெருங்கருணை தன்னை என் பார்ப்பர் இராமானுசா உன்னை சார்ந்தவரே. இந்த பாட்டை ரெண்டு பகுதிகளாக பிரித்து கொள்ளுங்கள். முதல் பகுதியில திருவரங்கத்தமுதனார் ராமானுஜரிடம் சொல்கிறார், மூன்று விஷயங்களை சிந்தித்து பாருங்கள். இந்த மூன்று விஷயத்தை சிந்தித்து பார்த்தால் ராமானுசரே நீங்கள் எனக்கு அனுகிரகம் பண்ணுவதுதான் நல்லது. பாட்டின் ரெண்டாவது பகுதியில என்ன சொல்றாருன்னா, நீங்க அனுகிரகம் பண்ணாவிட்டால் என்னாகும் என்பதையும் ராமானுஜருக்கு சொல்றார். அப்ப பாட்டின் முதல் பாதி மூன்று விஷயங்களை கருத்தில் கொண்டு அருள் புரிய வேண்டும். அது என்ன மூணு விஷயம்னா, திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்தை உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம். திருவரங்கத்தமுதனார் சொல்றார் ராமானுஜரை பார்த்து, அடியேன் இதுவரை செய்து வந்த பாபங்களையும் சிந்தித்து பாருங்கள், எதிர்காலத்தில் அடியேன் திருந்த போகிறேனா என்று என் இயல்பையும் சிந்தித்து பாருங்கள். அதே சமயம் திருந்தாதாரை கூட திருத்தக்கூடிய அளவுக்கு உயர்ந்த கருணை படைத்த உங்கள் கருணையையும் சிந்தித்து பாருங்கள். இந்த மூணையும் கம்பேர் பண்ணி பார்த்தா நீங்கள் அடியனுக்கு அனுகிரகம் பண்ணுவதுதானே உச்சிதம். அதைத்தான் மூன்று விஷயம் சொல்றார் பாருங்க. முதல் விஷயம், என்னையும் பார்த்து. திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார், என்னை பாருங்கள். இது நமக்கெல்லாம் பொருந்தும். இதுவரை பாபமே செய்து பாபியானேன்னு ஒரு நல்ல காரியம் பண்ணாமல், தர்மத்தின்படி சிந்திக்காமல், பகவானுடைய சிந்தனையில் ஈடுபடாமல், அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணாமல், எதெல்லாம் சாஸ்திர விரோதமோ எதெல்லாம் தர்மத்துக்கு விரோதமோ அப்படிப்பட்ட செயல்களையே செய்து பிறரை துன்புறுத்தி இப்படியே வாழ்ந்து வந்த என்னையும் பார்த்து, இத்தனை பாபங்கள் செய்த அடியனை பாருங்கள். என் இயல்பையும் பார்த்து, இயல்புனா பேசிக் நேச்சர்னு அர்த்தம். அதாவது ஒருத்தரோட இயல்பை பார்க்கும்போது, சரி இத்தனை நாள் பாபம் பண்ணாலும் இவர் போக போக எதிர்காலத்தில் திருந்த வாய்ப்பு இருக்குன்னு நினைப்போம். என் இயல்பையும் பார்த்து, என்னுடைய பேசிக் நேச்சர் இயல்பை பாருங்கோ, பார்த்தா இது எதிர்காலத்திலையும் திருந்தவே திருந்தாது, இது திருந்தாத ஜென்மம்னு உங்களுக்கே புரிஞ்சிடும். அப்படிப்பட்ட இயல்பு. அப்ப என்னையும் பார்த்துனா பாஸ்ட்ல நான் செய்த பாபங்களை நினைத்து பாருங்கள். என் இயல்பையும் பார்த்துனா ஃபியூச்சர்ல நான் திருந்த வாய்ப்பில்லை என்றும் நினைத்து பாருங்கள். அப்ப நானா திருந்தணும்னா எதிர்காலத்திலும் திருந்த மாட்டேன். இதுவரை என்ன பண்ணியிருக்கேன்னா பாபங்கள் தான் பண்ணியிருக்கேன். அப்போ ஒரே தரியா கைவிட்டுடலாமான்னா கைவிடக்கூடாது. ராமானுஜரே உங்கள் கருணையை நினைத்து பாருங்கள். அதான் மூணாவது விஷயம், எண்ணில் பல்குணத்தை உன்னையும் பார்க்கில். அப்போ ஒண்ணு என்னையும் பார்த்து பாஸ்ட் சின்ஸ், என் இயல்பையும் பார்த்து ஃபியூச்சர்ல எப்படினாலும் தப்பு தான் பண்ண போறேன். ஆனால் மூணாவதா ஒரு விஷயம் இருக்கு, எண்ணில் பல்குணத்தை. எண்ணில்னா எண்ணிக்கையில் அடங்காத பல்குணத்தை, பல பல மங்கள குணங்கள் நிறைந்த உன்னையும் பார்க்கில். ராமானுஜரே உங்களை சிந்தித்து பாருங்கள். எண்ணில் பல்குணத்தை உன்னையும் பார்க்கில். எத்தனை எத்தனை மங்கள குணங்கள் நற்குணங்கள் நிறைந்தவர் ராமானுஜர். கல்யாண குண நிதியாக இருப்பவர் ராமானுஜர். அவருடைய கருணை பெருமாளின் கருணையை விட வசத்தியாச்சே. தப்பு பண்றவாழ்ட்ட அவர் காட்டக்கூடிய பொறுமை பூமி தேவியின் பொறுமையை விட வசத்தியாச்சே. நம் மீது அவர் கொண்டிருக்கக்கூடிய அன்பு வாத்சல்யம் அது மகாலட்சுமி தாயார் குழந்தைகள் மீது காட்டும் அன்பை விட வசத்தியாச்சே. அப்ப எண்ணில் எண்ணிக்கையில் அடங்காத பல்குணத்தை, இப்போ ஒத்தொத்தொட்ட ஒரு ஒரு குணம் சொல்றோம். இந்த குணத்தை பெரிய பெருமாள்கிட்ட பார்க்கலாம், இது பெரிய பிராட்டிட்ட பார்க்கலாம், இதை பூமி பிராட்டிட்ட பார்க்கலான்னு எண்ணில் பல்குணத்தை, அந்த பல குணங்கள் அத்தனையும் ஒருத்தர்ட்ட காணலாமான்னா அது ராமானுஜரிடம் தானே காண முடியும். அப்ப எண்ணில் பல்குணத்தை உன்னையும் பார்க்கில், ராமானுஜரே அப்படிப்பட்ட உங்கள் பெருமையை சிந்தித்து பாருங்கள்.
இந்த ராமானுஜர் காப்பாத்தலைன்னா அடியனை வேறு யாருமே காக்க முடியாது. மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தத்துல சாதிக்கிறார், அதிகாரம் உண்டேல் அரங்கர் இறங்காரோ, அதிகாரம் இல்லாதார்கன்றோ எதிராசா நீ இறங்க வேண்டுவதுன்னார். எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்குன்னா நான் பெருமாள்கிட்டயே மோட்சம் வாங்கிட்டு போயிடுவேன். ஒண்ணும் இல்லைன்ட்டு தான் ராமானுஜரே உங்களிடம் வந்திருக்கிறேன், நீங்களும் கைவிட்டுட்டா எங்க போவேங்கிறார். அப்போ திருவரங்கத்தமுதனார் என்னுடைய பழைய பாபங்களை பாருங்கள், எதிர்காலத்துல திருந்த மாட்டேங்கிற இயல்பை பாருங்கள்னு சொன்னது கைவிடுவதற்காக பார்க்க சொல்லலையாம். நீங்களும் கைவிட்டுட்டா வேற யாராலுமே காக்க முடியாதுங்கிறதுனால அதையும் சிந்தித்து பாருங்கள்ங்கிறார். ஒருவேளை பாஸ்ட் ஓரளவு நல்லா இருந்தா அதை வச்சு பெருமாளாவது காப்பாத்துவார். எதிர்காலத்துல திருந்துற மாதிரி வாய்ப்பு தெரிஞ்சதுன்னா அப்போ பெருமாள் காப்பாத்துவார். நான் கடந்த காலத்திலையும் தப்பே தான் பண்ணியிருக்கேன், எதிர்காலத்திலையும் திருந்த வாய்ப்பு இல்லைங்கும் போது பெருமாளும் காப்பாற்ற மாட்டார். அப்படிங்கும் போது ராமானுஜரே எண்ணில் பல்குணத்தை உன்னையும் பார்க்கில், எல்லையில்லாத குணம் படைத்த உங்களை சிந்தித்து பாருங்கள், அருள் செய்வதே நலம். எனக்கு நீங்கள் அருள் புரிவது, காப்பது, உங்கள் குணத்தாலே என் குறைகளை எல்லாம் இட்டு நிரப்பி அடியனை மேலே உயர்த்துவது, அதுவே நலம், அதுதான் நல்லது. யாருக்குன்னா திருவரங்கத்தமுதனார் தனக்கு நல்லதுன்னு சொல்லல, அது நல்லதுங்கிறது அண்டர்ஸ்டுட் தான். இங்க அருள் செய்வதே நலம் யாருக்குன்னா ராமானுஜருக்கே அதான் நலமா. ஏன்னா அவருடைய குணங்கள் அப்பதான் பிரகாசிக்குமா. இங்க ரொம்ப அழகா பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்தில் காட்டுகிறார், பெருமாள் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, நம்ம கிட்ட 1000 குற்றங்கள் இருந்தாலும் அந்த குற்றங்களை எல்லாம் புறக்கணித்து விட்டு ஏதாவது ஒரு குணம் இருக்கான்னு பார்த்து பிக் பண்ணி எடுத்து பாரான். எதை போலன்னா அடியனுடைய பிராச்சாரியன் வில்லூர் சுவாமி ரொம்ப அழகா ஒரு உதாரணம் காட்டுறார். காசாரதோப்பி ரசஜாத பரிகிரகேஷு நைபுண்ணியமாவகதி வாரண ராஜசுண்டா தேனைவ நக்ரவதனாத் சரரக்ஷ சக்ரி சுண்டாபிராம வதனம் கஜராஜமேனம். இந்த கஜேந்திரன்கிற யானை இருக்கே, அது சேறு நிறைந்த ஒரு பொய்கையில இறங்கித்தான். இது வில்லூர் சுவாமி அனுபவம். சேறு நிறைந்த ஒரு பொய்கையில இறங்கித்தான். ஆனா அந்த பொய்கையில சேறு இருப்பதை அது பார்க்கலையாம். அந்த சேற்றில் கூட அழகான செந்தாமரை மலர்ந்து இருப்பதை பார்த்துதான். அந்த செந்தாமரைய பெருமாள் திருவடிக்கு சமர்ப்பிக்கணும்னு நினைச்சு பறிச்சுதான். இதை பார்த்தாராம் பெருமாள், ஆஹா என்னுடைய குணம் அப்படியே அந்த யானைக்கு இருக்கேன்ட்டு தான் முதலை கிட்ட இருந்து அந்த யானையை காக்க ஓடி வந்தாராம். பெருமாளுடைய குணம் என்னன்னா, நம்ம மனசெல்லாம் சேறு போல இருக்கு, நம்ம மனசுல நிறைய அழுக்கு சேறு போல இருந்தாலும் செந்தாமரை போல ஒரு நல்ல குணம் இருந்ததுன்னா அந்த ஒரு நல்ல குணத்தை வைத்து நான் உனக்கு அனுகிரகம் பண்றேங்கிறான். இந்த மனசு பகவானை தவிர வேற யாருக்குமே வராது. மனிதர்கள் பாருங்களேன், ஒருத்தன்ட்ட 100 நல்ல விஷயம் இருந்தாலும் எங்கேயாவது ஒரு தப்பு பண்ணான்னா அந்த தப்பத்தான் ஹைலைட் பண்ணுவா, அப்பதான் எல்லாரும் பேசுவா. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே, யாராவது நம்ம Facebook ஃப்ரெண்ட் லிஸ்ட்லயே வேண்டாதவா யாராவது இருக்கா எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, நாம ஏதாவது ஒரு பதிவு உண்டு, நாம சந்தோஷமா இருக்கோம்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல அவ கொடுக்கிற அந்த கமெண்ட்ஸ் அதை வச்சே ஓகே இவர்கள்லாம் நம்மை விரும்பாதவர்கள், இவாள்கிட்டேருந்து ஒதுங்கி நிக்கலாம் நாமளே புரிஞ்சுட்டுறலாம். அப்போ மத்ததுக்கெல்லாம் வாழ்த்துறதுக்கு வராளோ இல்லையோ, சில விஷயத்துக்கு அட்வைஸ் பண்றதுனா மட்டும் சில பேர் வருவா. ஏன்னா மனிதனுடைய இயல்பு என்னன்னா, நீ 100 நல்ல விஷயம் என்ன இருக்குங்கிறத அவன் பார்க்க மாட்டான். ஒரு தப்பு அவன் கண்ணில் பட்டுதுன்னா அந்த தப்பை பத்தி தான் பேசுவான். ஆனா இறைவனுடைய இயல்பு என்னன்னா, நீ 100 தப்பு பண்ணியிருந்தாலும் சரி பரவாயில்ல போ, தவறுங்கிறது டு எர் is human, எல்லா மனிதர்களும் தப்பு தான் செய்வார்கள். ஆனால் அதுல எங்க நல்லது இருக்குன்னு பார்த்து எடுத்துப்பானா. ஆனா ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா, அருள் செய்வதே நலம். நலம்னா உயர்ந்தது, பெருமாளை விடவும் உயர்ந்த குணம். எப்படிப்பட்ட அருள்னா, நம்ம தப்பே பண்ணியிருந்தாலும் குற்றத்தையே குணமா வச்சுன்னு ராமானுஜர் அனுகிரகம் பண்ணிடுவாராம். ஏன்னா திருவரங்கத்தை முதலார் என்ன சொல்லிட்டார், இது வரைக்கும் நான் பாபம் தான் பண்ணியிருக்கேன், எதிர்காலத்திலையும் நல்லது செய்வேனா தெரியல, ஆனா என்னையும் ராமானுஜர் காப்பாத்துவாரே, அது எப்படின்னா, பரவாயில்லப்பா இப்போதைக்கு திருந்தி வந்தே இல்லையா, ஓகே இந்த நிமிஷம் நல்லவன்னு சொல்ற, இதுவரைக்கும் நீ செய்த குற்றங்களையே குணமாக எடுத்துட்டு அனுகிரகம் பண்றேன்னு பண்ணிடுவாராம். அப்படி பண்ணினதுனால என்ன ஆகுதுன்னா, ராமானுஜர் அருளால அதுக்கப்புறம் நாம திருந்தி பக்தர்களாக ஆகிறோம். அப்ப நாமா திருந்துவதுன்னா நம்ம இயல்புக்கு அது சாத்தியம் இல்லை. ஆனா ராமானுஜர் குற்றத்தையே குணமாக கொண்டு ஒரு அனுகிரகம் பண்ணிடுறார், அதனால் நாம் திருந்துகிறோம் அல்லவா. அப்ப அருள் செய்வதே நலம். அதுதான் ராமானுஜருடைய குணங்களுக்கு பெருமை, அதுதான் அவருடைய ஏற்றம். தப்பே பண்ணாலும் சரின்னு சொல்லி மதிப்பளிக்கிற குணம் யாருக்கு வரும்? அது ராமானுஜர் ஒருத்தருக்கு தான் வரும், பெருமாளுக்கே வராது. அன்றியன் பால் பின்னையும் பார்க்கில் நலமுடதே. இப்ப பாட்டின் ரெண்டாவது பகுதி திருவரங்கத்தமுதனார் ராமானுஜர்கிட்ட கேட்கிறார், நீங்களும் அப்படி இல்லாமல், அன்றி, அன்றினா அதர்வைஸ், இப்படி இல்லாமல், என் பால் குற்றமே உள்ளவனான அடியேனிடத்தில், பின்னையும் பார்க்கில், பின்னையும்னா மேன்மேலும்னு அர்த்தம், பின்னையும் பார்க்கில் நான் இன்னும் இன்னும் மேல மேல ஆராய்ந்து பார்த்தால் நலம் உளதே. நலம்னா நல்ல குணம், நலம் உளதே, நல்ல குணம்ங்கிறது இருக்கா ராமானுஜரே? எங்கிட்ட நீங்க நல்லதை தேடணும் தேடாதீங்கோ, நீங்க எவ்வளவு தேடினாலும் கிடைக்காதுன்ட்டார். வேடிக்கையா ஒரு கதை சொல்லுவா. ஒரு பள்ளிக்கூட ஆசிரியர், அவர் தேர்வு விடைத்தாள் திருத்துவதற்காக ஆன்சர் ஷீட் கரெக்ஷனுக்காக போயிருந்தாராம். இங்க போய் உட்காந்து ஒவ்வொரு விடைத்தாளா எடுத்து கரெக்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறார். பார்த்தா பசங்க கையெழுத்தெல்லாம் அவருக்கு புரியல. வாத்தியார் புலம்பிண்டே திருத்தினாராம், என்னடா இது தமிழ் எழுதியிருக்கானா தெலுங்கு எழுதியிருக்கானான்னு தெரியல, என்னமோ ஜிலேபி மாதிரி பசங்க எழுதுறான், என்னடா இது, இந்த செல்போன் வந்ததுலேருந்து பசங்களுக்கு கையெழுத்தே ஒழுங்கா வரல. திட்டினே பாவம் நம்ம பசங்க தானே, எல்லாத்துக்கும் மார்க் போடுவோம், திருத்தி திருத்தி மார்க் போட்டுன்னு இருக்கார். அதுக்குள்ள பார்த்தா அந்த தேர்வு மையத்தின் அதிகாரி ஒருத்தர் ஓடி வந்தாராம். சார் சாரி சாரி, தெலுங்கு பேப்பரெல்லாம் தமிழ் பேப்பருக்கு பக்க மாத்தி வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி தூக்கின்னு வரார். இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, இவர் தெலுங்கு பேப்பரை தான் தமிழ் பேப்பர்னு நினைச்சு திருத்தின்னு இருந்திருக்காருன்னு தெரியுது. அப்போ எங்கிட்ட எவ்வளவுதான் தேடி பார்த்தாலும் தெலுங்கு பேப்பர்ல தமிழ் எப்படி கிடைக்கும்? அது போல அன்றியன் பால் பின்னையும் பார்க்கில் நலமுள்ளதே, குற்றமே உள்ளவனான அடியேனிடத்துல நீங்க குணத்தை தேடுறேன்னு தேடினா எப்படி கிடைக்கும்? அதனால ராமானுஜரே கிடைக்காது. அது மட்டும் இல்ல, அன்றியன் பால் பின்னையும் பார்க்கில் நலமுள்ளதே, எங்கிட்ட நல்லது இருக்கான்னு தேடி அந்த ஒரு நல்லதுக்குத்தான் அனுகிரகம் பண்ணுவேன்னு சொல்லிட்டா உன் பெருங்கருணை தன்னையன் பார்ப்பர் ராமானுசா உன்னை சார்ந்தவரே. அப்புறம் உங்களுடைய அடியார்கள்லாம் உங்கள் கருணையை ரொம்ப கம்மியாக நினைக்க மாட்டார்களா? உங்கள் கருணையை இழிவாக நினைத்து விட மாட்டார்களா? ஏன்னா ராமானுஜரை கொண்டாடுவதே குற்றமுள்ளோரை கூட திருத்தி காக்கக்கூடியவர் என்பதால் தான் உங்களை கொண்டாடுகிறார்கள். நீங்களும் ஒரு நல்லது இருக்கான்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அனுகிரகம் பண்ணுவேன்னு சொல்லிட்டா உன் பெரும் கருணை, பெரும்னா பெருமாளை விட பெரிதாக இருக்கக்கூடிய கருணை. பெருமாள் கருணை மிக்கவர், எம்பெருமான்னு சொல்கிறோம். பெருமாளை விட கருணை மிக்கவர் ராமானுசர். அதனாலதான் எம்பெருமானார் அந்த ஆர் விகுதி மரியாதைக்கு சேர்த்து சொல்றோம். அப்படி இருக்கக்கூடிய உன் பெரும் கருணை, உங்களுடைய பெருங்கருணை இருக்கே, தன்னை அந்த கருணையை என் பார்ப்பர். என் பார்ப்பர்னா என்னவாக கருதுவார்கள்? உங்க கருணையை பெரிய கருணை பெரிய கருணைன்னு நினைச்சுட்டு இருக்கவாள்லாம், ஓ இவரும் பெருமாள் மாதிரிதானா, இவர் கருணையும் பெருமாளுக்கு சமமானது தானான்னு நினைச்சிருவாளே, அதுவே அவமானம் இல்லையா? ஏன்னா எம்பெருமானை விட பெருமை மிக்கவர்னு சொல்லி பேர் வாங்கிட்டு கடைசியில இவரும் எம்பெருமானை போலன்னு சொன்னாலும் கூட அது உங்களை குறைச்சு பேசுறதா ஆயிடுமே. அப்போ நீங்கள் என்னிடம் குணத்தை தேடினால் உங்களை பெருமாளை போல மற்றவர்கள் காண தொடங்கி விடுவார்கள். பெருமாள் என்னை எப்படி பார்ப்பாரோ, ஒரு குணம் இருந்தால் காப்பாற்றுகிறேன்னு எப்படி சொல்லுவாரோ, அது போல பெருமாளை போல நீங்கள் என்னை பார்க்க தொடங்கினால் மற்றவர்கள் உங்களை பெருமாளை போல பார்க்க தொடங்கி விடுவார்கள். யாருன்னா ராமானுசா, ராமானுஜரே உம்மை சார்ந்தவரே, உன்னை சார்ந்து இருக்கக்கூடிய அடியார்கள் இருக்காளே, பக்கத்துல கூரத்தாழ்வான் இருக்கார், எம்பார் இருக்கார், முதலியாண்டான் இருக்கார், நடாதூர் ஆழ்வான் இருக்கார். அத்தனை பேர் என்ன பண்ணுவா, ஓ ராமானுஜரும் பெருமாள் மாதிரிதானா அப்படின்னு நினைச்சிருவாளே. அதுவே உங்களுக்கு டீப்ரமோஷன் தான். ஏன்னா ரொம்ப பெரிய பதவியில இருக்கிறவாளுக்கு அதுக்கும் கீழே பதவி, நமக்கு அந்த பதவி பெருசா தெரியலாம், ஆனா அதை விட பெரிய பதவியில இருந்தவருக்கு இந்த பதவி இறக்கினாலே டீப்ரமோஷன் தானே. அது போல பெருமாளை விட உங்களை தூக்கி வச்சு கொண்டாடுவதற்கு காரணம் எங்களை கூட காப்பவர் என்பதுதான். ஏன்னா குற்றமே இருந்தாலும் குற்றத்தை குணமாக எடுத்து நீங்கள் காப்பீர்கள். நீங்களும் கூட குற்றத்துக்கு மத்தியில ஒரு குணம் இருக்கான்னு ஆராய ஆரம்பிச்சுட்டா அப்புறம் உங்களை பெருமாளுக்கு சமம் என்று சொல்லி உங்க லெவலை இறக்கிட மாட்டாளா? அதனால அடியனுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்திக்கிறார். மீண்டும் சொல்கிறேன், திருவரங்கத்தமுதனார் உயர்ந்த குணங்கள் நிறைந்தவர் தான். இது நம்ம சார்பில் அவர் பண்ணக்கூடிய பிரார்த்தனை. நாம இவ்வளவு கீழே இருக்கோம் இல்லையா, நமக்கே தோணும் நமக்கு ராமானுஜர் அனுகிரகம் பண்றாருனா, இது நாம் சிந்திக்க வேண்டிய பாசுரம். நமக்கு ராமானுஜர் அனுகிரகம் பண்றாருனா நம்ம கையில என்ன இருக்குன்னு பண்றார்? ஒண்ணுமே கிடையாது. குற்றங்கள் தான் பண்ணியிருக்கோம். போனா போறது போன அந்த குற்றத்தையே குணமாக எடுத்துட்டு அனுகிரகம் பண்ணாலே ஒழிய ராமானுஜர் அருளை நாம் பெறுவதற்கு வழி இல்லை. அந்த குற்றத்தை குணமாக எடுத்துக்கொண்டு நம்ம ஒத்தத்தோருக்கும் ராமானுஜர் பண்ணியிருக்கார். அதனாலதான் இன்று ராமானுஜதாசன்னு சொல்லிக் கொள்ளும் பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அதை நாம ரியலைஸ் பண்ணணுங்கிறதுக்காக திருவரங்கத்தமுதனார் பாடியதுதான் இந்த பாசுரம். அப்ப என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்தை உன்னையும் பார்க்கில் அருள் செய்வதே நலம், அன்றி என் பால் பின்னையும் பார்க்கில் நலம் உளதே, உன் பெருங்கருணை தன்னையன் பார்ப்பர் இராமானுசா உன்னை சார்ந்தவரே. அப்போ என்னுடைய தோஷங்கள் இதுவரை நான் செய்த பாபங்களையும் பாருங்கள், என் இயல்பை பார்த்தால் இனி நான் திருந்துவேனா என்றும் பாருங்கள். இப்படிப்பட்டவனுக்கு நிச்சயமா பெருமாள் அருள் கிடைக்க வாய்ப்பே இல்லைங்கும் போது உன்னுடைய உயர்ந்த கருணை, எல்லையில்லாத மங்கள குணங்கள் நிறைந்த உங்கள் பெருமையை நினைத்து பாருங்கள். அப்போ நீங்கள் என்னை காப்பதுதான் நலம். எனக்கு நலம்ங்கிறது மட்டும் இல்ல, உங்கள் மங்கள குணங்களுக்கும் அதுதான் பெருமை. ஆனா அப்படி பண்ணாமல் இல்ல இல்ல உங்ககிட்ட ஏதாவது ஒரு நல்ல குணம் இருக்கட்டும், இருந்தாதான் காப்பாத்துவேன்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் உங்களுடைய பெரிய கருணை இருக்கே, பெருமாளை விட பெரிய கருணைன்னு அந்த கருணையை பற்றி உங்களை சார்ந்த அடியார்களே என்ன நினைப்பா நினைத்து பாருங்கள். அதனால் அடியோங்களை ரட்சிக்க வேண்டும்னு ராமானுஜரிடம் பிரார்த்திப்பதுதான் இந்த பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Seeing my state, my nature and your infinite attributes, it's good to bless me. Otherwise, if you try to search for any merit in me, then what should your followers think of your great mercy, O Ramanuja என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரத்தில் ராமானுஜருடைய பெருமையை மற்றொரு கோணத்தில் காண்போம். திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்க அருள் செய்வதே நலம். என்னையும் பார்த்து என் இயல்பையும் பார்த்து எண்ணில் பல்குணத்த உன்னையும் பார்க்க அருள் செய்வதே நலம். அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலம் உளதே என் பெரும் கருணை தன்னை என் பார்ப்பர் ராமானுசா உன்னை சார்ந்தவரே. அன்றி என்பால் பின்னையும் பார்க்கில் நலமுளதே உன் பெரும் கருணை தன்னை என் பார்ப்பர் ராமானுசா உன்னை சார்ந்தவரே.